கனடாவின் பணவீக்கத்தில் ஏற்பட்ட திடீர் மாற்றம் மத்திய வங்கியின் அறிவிப்பு. கனடாவின் பணவீக்க நிலைமைகள் சாதகமான நகர்வினை நோக்கி பயணிப்பதாக மத்திய வங்கியின் ஆணையாளர் ரிப் மெக்கலம் தெரிவித்துள்ளார். கனேடிய மத்திய வங்கி நாட்டின் பணவீக்க வீதத்தை இரண்டு வீதத்துக்கும் குறைந்த அளவில் பேணும் இலக்கினை அடிப்படையாக கொண்டு தீர்மானங்களை நடைமுறைப்படுத்தி வருகிறது. அந்த வகையில் தமது இலக்கினை எட்டக்கூடிய சந்தர்ப்பம் காணப்படுவதாக தெரிவித்துள்ளார். கடந்த நான்கு ஆண்டுகள் காலப்பகுதியில் முதல் தடவையாக கனடாவில் வட்டி வீதம் குறைக்கப்பட்டிருந்தமை குறிப்பிடத்தக்கது. கனேடிய நிதி கொள்கையில் ஏற்பட்ட பாரிய நிதி மாற்றமாக இது கருதப்படுகிறது. எவ்வாறாயினும் வேலையற்றோர் எண்ணிக்கையில் அதிகரிப்பு பதிவாகி வருவதாக தெரிவிக்கப்படுகிறது.